வங்கக்கடலில் உருவான வர்தா புயல் நேற்று மாலை கரையை கடந்த நிலையில் தற்போது புயல் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகியுள்ளது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண கடற்பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்பட்டமையினால் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இதற்கமைய மன்னார் கடற்கரை பிரதேசங்களில் அமைந்திருந்த மீன்பாடிகள் அனைத்தும் வர்தா புயல் காற்று காரணமாக சேதமடைந்துள்ளதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். கடல் கொந்தளிப்பு காரணமாக கடற்கரைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீன்பிடி படகுகள் ஒன்றுடன் ஒன்று மோதி சேதமடைந்துள்ளதாகவும் மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவிலும் மீனவர்கள் கடந்த மூன்று நாட்களாக மீன்பிடிப்பதற்காக கடலுக்கு செல்லவில்லை என குறிப்பிடப்படுகின்றது. மட்டக்களப்பு, நாவலடி, சவுக்கடி, ஏறாவூர், புன்னைக்குடா மற்றும் சின்ன சவுக்கடி ஆகிய மீன்பிடி பிரதேசங்களைச் சேர்ந்த ஆழ்கடல் மற்றும் கரையோர மீன்பிடியில் ஈடுபடும் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. கடற்கரையோரங்களில் வழமைக்கு மாறாக காணப்படும் கொந்தளிப்பு மற்றும் கடற்பெருக்கே இதற்கு காரணம் என்று மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். தமது மீன்பிடி படகுகளின் பாதுகாப்பு கருதி அவற்றை கடற்கரைகளிலிருந்து நகர்ற்றி நகருக்குள் நிறுத்தி வைத்துள்ளதோடு படகு இயந்திரங்களையும் அகற்றி சென்றுள்ளதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். கடல் சீற்றம் வழமைக்கு திரும்பிய உடனே இனி தாங்கள் மீன்பிடியில் ஈடுபடலாம் என்று எதிர்பார்ப்பதாகவும் மீனவர்கள் தெரிவித்தனர். இதேவேளை அம்பாறை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்களும் கடந்த சில நாட்களாக கடற் கொந்தளிப்பு காரணமாக மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடாததுடன் படகுகளை கரையிலிருந்து அகற்றியுள்ளதாகவும் எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.